மனித வாழ்க்கை என்பது சாதாரண விலங்குகளை போல உண்டு உறங்கி குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு தங்களை தற்காத்து பின்னர் மடிந்து போவது அல்ல. மனித வாழ்க்கையின் உண்மையான பக்குவத்திற்கு கோவில்கள் மிகவும் அவசியமான ஒன்றாக சொல்லப்படுது. இறை வழிபாடு இல்லாவிட்டால் நமது அன்றாட தேவைகளை நாம் வாழும் பூமி நமக்கு வழங்காது. அந்த அளவுக்கு மனித வாழ்வு கோவில்களை சார்ந்திருக்கு. இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் திருவண்ணாமலை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்ற ஒரு சொல்லும் உண்டு. இதன் மூலமாகவே கோவிலின் அவசியத்தை உணர முடியும். நமது பாரத தேசத்தில் பல கோவில்கள் இருக்குது. அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோவில்களின் எண்ணிக்கையை சொல்லவே வேண்டாம். அப்படி அமையப்பெற்ற கோவில்களில் சுமார் ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என பெருமையை பெற்றதுதான் திருவண்ணாமலை கோவில். பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. காசியில இறந்தால் முக்தி கிடைக்கும், திருவாரூரில் பிறந்தால் முக்தி கிடைக்கும், சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி கிடைக்கும். ஆனால் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலமாக தான் திருவண்ணாமலை கோவில் அமைஞ்சிருக்கு. பஞ்சபூத தலங்கள்ல அக்னி தலமாக குறிப்பிடப்படுது. தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்கள்ல இது இருநூத்தி முப்பத்தி மூன்றாவது தேவார தலமாக அமைஞ்சிருக்கு. அம்மனின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள்ல இது அருண சக்தி பீடமாக இருக்கு. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரியும். அதே போல விநாயகருக்கு அறுபடை வீடு இருக்கு. இந்த தலத்துல கிளி கோபுரத்துல கீழ் இடது பக்கம் இருக்கக்கூடிய அல்லல் போக்கும் விநாயகர் சன்னதி விநாயகரின் முதல் படை வீடாக இருக்கு. இந்த தல இறைவன் அருணாச்சலேஸ்வரராக அழைக்கப்படுறாரு. திருவண்ணாமலை கோவில் சுமார் இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவுல பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. கோவில்ல ஒன்பது கோபுரங்கள் இருக்கு. ஆறு பிரகாரங்கள், நூத்தி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முன்னூத்தி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம். இதன் அடியில பாதாள லிங்கம், நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், திருமண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த கோவிலாக இருக்கு. சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என இரு பெரும் குளங்கள் கோவிலின் உள்ளே அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். படைக்கும் கடவுளான பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன் ஜோதி வடிவில் தோன்றிருக்காங்க. இருவருமே சிவனிடம் முறையிட்டிருக்காங்க. அப்போது யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என கூறியிருக்காங்க. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றிருக்காரு. அது போய்கொண்டே இருந்தது. திரும்பி வந்து சிவனிடம் தன்னால் கண்டறிய முடியவில்லை என ஒப்புக்கொண்டிருக்காரு. பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமானின் முடியை கண்டு வர கிளம்பியிருக்காரு. அவரால் காண முடியவில்லை. சிவபெருமானே முழு முதல் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு அவரை வணங்கி நின்றிருக்காங்க.
சிவபெருமானும் ஜோதி வடிவில் இருந்து ஒரு மலையாக மாறி காட்சி கொடுத்திருக்காரு. அந்த மலைதான் கோவிலின் பின்புறம் அமைஞ்சிருக்கு அண்ணாமலை. இந்த தலத்தில் இறைவன் சுயம்புலிங்க திருமேனியாக நாக கிரீடம் அணிந்து தூய வெண்ணிற ஆடையுடன் அருணாச்சலேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். அது மட்டும் இல்லாமல் கருவறை கோஷ்டிடத்துல ஈசனின் பின்புறம் லிங்கேஸ்வரர் இருப்பது சிறப்புக்குரிய ஒன்று. பிரம்மா தன்னால் அடிமுடியை காணவில்லை என்பதை மறைத்து சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய தாளம்பூவை பொய்சாட்சி சொல்ல வைத்து கண்டுவிட்டதாக பொய்யுரைத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதை அறிந்த சிவன் இனி கோபமுற்று உனக்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது என சாபத்தையும் விட்டிருக்காங்க. அதே போல தாளம்பூவை இனி தனது பூஜையில் உன்னை பயன்படுத்த மாட்டார்கள் என கூறிவிட்டிருக்காரு. இதன் காரணமாக தான் இன்றளவுமே சிவாலயங்கள்ல தாளம்பூவை மட்டும் படைக்க மாட்டாங்க. பிரம்மோற்சவம், ஆனி மாத பிரம்மோற்சவம், மாசி மக தீர்த்தவாரி, கார்த்திகை தீபம், பரணி தீபம், மகா தீபம், பங்குனி உத்திரம், திருக்கல்யாண உற்சவம் ஆகிய திருவிழாக்கள் ஆண்டுதோறும் நடைபெறும். வருடத்துல எல்லா மாதங்களிலுமே ஏதாவது ஒரு திருவிழா இந்த தலத்துல நடந்து கொண்டு இருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. ஒவ்வொரு மாதமும் விசேஷ விழாக்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. தினமும் ஆறு கால பூஜைகள் நடைபெறும். சிவன் கோவில் அனைத்திலுமே சிறப்பு வழிபாடு திங்கட்கிழமையாக இருக்கும். சோம வாரம், சோம பிரதர்சனம் போன்றவற்றின் மூலம் இந்த உண்மையை அறிந்து கொள்ளலாம். ஆனால் திருவண்ணாமலை அக்னிமலை, அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னிக்குரிய கிரகம் அங்காரகன். ஆகவே இந்த கோவிலில் மட்டுமே சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று விசேஷ வழிபாடு நடக்கிறதாக சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை அன்று வழிபடுவோர் பிறவி பிணியில இருந்து விடுபடலாம் என புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இங்கு கிளி கோபுரம் எண்பத்தி ஓரு அடி உயரம், தெற்கு திருமஞ்சன கோபுரம் நூத்தி ஐம்பத்தி ஏழு அடி உயரம், தெற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரம், மேற்கு பேய் கோபுரம் நூத்தி அறுபது அடி உயரம் கொண்டிருக்கு. மேற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரம் கொண்டிருக்கு. வடக்கே அம்முனி அம்மன் கோபுரம் நூத்தி எழுபத்தி ஓரு அடி உயரம் கொண்டிருக்கு. வடக்கு கட்டை கோபுரம் நாற்பத்தி ஐந்து அடி உயரம் கொண்டிருக்கு. திருவண்ணாமலை கிருதயுகத்துல அக்னி மலையாகும், கிரேத யுகத்துல மாணிக்க மலையாகும், துவாபர யுகத்துல தாமிர மலையாகும், கலியுகத்துல கல்மலையாகவும் திகழ்கிறது. இந்த மலையானது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு அடி உயரம் கொண்டிருக்கு. கிரிவல பாதையின் தூரம் பதினான்கு கிலோமீட்டர். இந்த பாதையில இருபது ஆசிரமங்கள், முன்னூத்தி அறுபது தீர்த்தங்கள், பல சன்னதிகள், அஷ்டலிங்கங்கள் இருக்கு. இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அடிக்கு ஆயிரத்தி எட்டு லிங்கம் அமைஞ்சிருக்கு. இந்த மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தாலுமே ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தி ஏழு வகை தரிசனத்தை காண முடியும் என்பது சிறப்புக்குரிய ஒன்று.
இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், கிருதலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம் என அஷ்டலிங்கங்கள் அமைஞ்சிருக்கு. கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் இந்த பிரபஞ்சமே இரண்டது. அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு உள்ளாயிருக்காங்க. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க உலகம் வந்து காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில் அன்னை காமாட்சியாக தவம் புரிஞ்சிருக்காங்க. ஒரு நாள் கம்பை நதியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனை காமாட்சி தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டிருக்காங்க. இதனால அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கியிருக்காரு. அப்போது அன்னை காமாட்சி, ஐயனே, நீங்கள் என்னை எப்பொழுதும் பிரியாமல் இருக்க தங்களுடைய திருமேனியில எனக்கு இடம்பாகம் தந்தருள வேண்டும் என வேண்டியிருக்காங்க. இதற்கு சிவபெருமான் அண்ணாமலை சென்று தவம் செய் என்றிருக்காரு. அவ்வாறு உமையும் தவம் செஞ்சிருக்காங்க. கார்த்திகை மாதத்துல பௌர்ணமியும் கிருதையும் சேரும் நாள்ல மலையின் மீது பிரகாசமான ஒளி ஒன்று தோன்றியது. அப்போது மலையை இடதுபுறமாக சுற்றி என அசரறி ஒலித்ததா. அவ்வாறு கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தனது திருமேனியில இடப்பாகத்தை அளித்து ஆட்கொண்டிருக்காங்க. சிவபெருமானே அர்த்தநாரீஸ்வரராக காட்சி அளித்திருக்காரு. இதை நினைவு கூறும் விதமாக தான் திருவண்ணாமலையில மகாதீபம் ஏற்றப்படும். ஞாயிற்றுக்கிழமையில நம்ம கிரிவலம் மேற்கொள்வதால சிவலோக பதவியும், திங்கக்கிழமைகள்ல இந்திர பதவியும், செவ்வாய்க்கிழமைகள்ல கடன் வறுமை நீங்கும், புதன்கிழமைகள்ல கலைகள்ல தேர்ச்சியும் முக்தியும் நமக்கு கிடைக்கும். வியாழக்கிழமையில கிரிவலம் மேற்கொள்வதால ஞானம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில வைகுண்ட பதவியும், சனிக்கிழமைகள்ல பிறவி பிணி அகலும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பு திருவண்ணாமலை கோவிலின் அருகே இருக்கக்கூடிய பூதநாராயண தரிசித்து அனுமதி பெற வேண்டும். பூதநாராயணன் தான் திருவண்ணாமலையில காவல் தெய்வமாக இருக்காரு. அவரை வணங்கிவிட்டு புறப்பட்டால் எந்தவித இடையூறும் இல்லாமல் கிரிவலத்தை முடிக்க முடியும் என்பது நம்பிக்கை. பின்னர் வழியில் இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையாரை நாம் வணங்க வேண்டும். அதன் பிறகு ஆலயம் சென்று அண்ணாமலையாரை நாம் தரிசனம் செய்ய வேண்டும். கிரிவல பாதையில எட்டு திசைகளிலுமே ஒவ்வொரு லிங்கம் இருக்கு. கிரிவலத்தின் இந்த லிங்கங்களை வணங்கிவிட்டு தான் நாம் செல்ல வேண்டும். மலையை ஒட்டி நடக்காமல் இடது பக்கமாக செல்ல வேண்டும். நம்மோடு சித்தர்களும் நடந்து வருவாங்க என்று சொல்லப்படுது. அவர்கள்தான் நம்முடைய மனதில் இருப்பதை இணை இறைவனிடம் கொண்டு சேர்ப்பாங்க என்பது ஐதீகம். கை கால்களை வீசிக்கொண்டோ பேசிக்கொண்டோ செல்லக்கூடாது. அமைதியாக மனதில் இறைவனை நினைத்து அண்ணாமலைக்கு அரோகரா என்று கூறிக்கொண்டே நாம் செல்ல வேண்டும். காலணிகள் அணியக்கூடாது. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் மலையை பார்த்து கை கூப்பி நாம் வணங்க வேண்டும். எல்லா தினங்களிலுமே கிரிவலம் செய்யலாம். ஆனால் பௌர்ணமி நாட்களில் இந்த மலையை வலம் வந்தால் ஏற்படும் நன்மைகளும் பலன்களும் ஏராளமே அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.